கடந்த நாளிலே ஒரு பதிவொன்றினை இட்டிருந்தேன். அதாவது மாண்பில்லா மருத்துவர் தம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு பதிவொன்றினை இட்டிருந்தேன். அது என்னவென்று சொன்னால், சைவ சமயத்தினருடைய சிவசிவ என்னும் மந்திரத்தினை தவறான முறையிலே அவர் கூறின கருத்து இருந்ததன் அடிப்படையிலே நான் அதனை கூறியிருந்தேன். ஏனென்றால் தன்னுடைய பிழையை ஏற்க மறுத்து ஒரு பொய்க்குற்றச்சாட்டு ஒன்றினை வந்து இட்டிருக்கின்றார் இந்த மாண்பில்லா மருத்துவர் அர்ஜுனா, பண்பில்லா மருத்துவர் அர்ஜுனான்னு சொல்லலாம். ஏனென்றால் அவர் என்னுடைய நிழல் படத்தை, அதாவது என்னுடைய முகநூலுடைய படத்தை முன்னுக்கு எடுத்து போட்டு பெயர் போடவில்லை. அதுக்கும் காரணம் இருக்கின்றது. என்னென்றால் பெயரை போட்டால் அவரை பற்றி நான் பேசினதை மக்கள் பார்த்து அவருடைய நாற்றம் வெளியிலே தெரிந்துவிடும் என்னும் பயத்திலே அவர் அதனை போடவில்லை. சரி, ஏதோ இந்த படத்தை போட்டு போட்டிருக்கின்றார். என்னதான் போட்டிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழனுக்கும் இந்துக்களுக்கும் உள்ள ஒரே சாபம் இந்த போலி சாமியார்கள். ஏனென்றால் இந்துக்கள் என்றது யாரென்று தெரியாது. நான் சொன்னது சைவ சமயத்தவர்களுடைய மந்திரம் சிவ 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 சிவன்றது வந்து சிவகதி அடைவதற்கான வழி. இது திருமூலர் சொல்லியிருக்கிறார். அந்த வழியை கேவலப்படுத்தின அர்ஜுனாக்கு காணொலி போட்டிருந்தேன். அர்ஜுனா தான் செய்த பிழையை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்கோணும். இவர் உண்மையான நேர்மையான பண்பான ஒழுக்கமானவராக இருந்தார். இவர் அதனை செய்யவில்லை. மேலும் தான் ஒரு ஒழுக்கமற்றவன், தான் ஒரு பொய்யன், அறியாததை வந்து மக்களுக்கு முன்னிலையிலே கொண்டு வந்து ஒரு சான்றில்லாமல் ஒப்படைப்பவன் என்பதை ஒரு எடுத்தியம்பும் வகையிலே, உறுதிப்படுத்தும் வகையிலே என்னுடைய இந்த படத்தை போட்டிருக்கின்றார். அது ஏன் என்று சொல்லுகின்றேன். ஏனென்றால் அவர் கூறுகின்றார், துறவரம் தேவை என்றால் கைலாச மலை ஏறி போய் இருந்திருக்கலாம். நான் துறவரம் தேவை தேவை என்று நான் இருக்கலை. அறம் பொருள் இன்பம் வீடு, இப்படித்தான் என்னுடைய பணி இருக்கின்றது. நான் வந்து எங்கேயும் நான் துறவி என்று சொல்லவில்லை. நான் எங்கும் வந்து நான் ஒரு துறவி என்று சொல்லி எங்கும் நான் கூறவில்லை. துறவி என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். அறம்பொருள் இன்பம் வீடு என்று சொன்னால் என்னவென்று தெரிய வேண்டும். அர்ஜுனாக்கு அடிப்படையை சிலதை புரிந்தால்தான் இதுகளெல்லாம் புரியும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அர்ஜுனாக்கு செக்கியது சிவலிங்கம் எது என்று தெரியவில்லை. ஆனபடியாத்தான் அர்ஜுனாவுடைய கருத்துக்கள் வந்து பல வகையிலே வந்து கொண்டிருக்கின்றது. சரி, அவருடைய கருத்தை பார்ப்போம். அப்படி சாமி டோலர்களாக இருக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்றார். உண்மையிலேயே சாமி டோலர்கள் என்ற அவருடைய கணிப்பு வந்து எவ்வாறு இருக்கின்ற என்றால், ஒரு மக்கள் தங்களுடைய சிக்கல்களை அது பாராளுமன்றத்திலே பேசுவதற்காக ஒரு படித்தவர், பண்பானவர், அறிவானவர் என்று நினைத்து இவரை அனுப்பிவிட்டார்கள். இவருக்கு அடிப்படையாக ஒரு விடயத்தை பார்த்து பகுத்தறிகிற தன்மை கூட இல்லை. அதாவது ஒரு சாமி என்றால் யார், எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வந்து முதலில் தெரிந்து கொண்டால்தான் அந்த அதிலே உண்மையான சாமியார் பொய்யான சாமியார் என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், தெளிந்து கொள்ளலாம். அத்தெளிவை மக்களுக்கு எடுத்து எம்பலாம். இது ரெண்டுங்கெட்ட நிலையிலே ஒருவனை கொண்டு வந்து, அதாவது ஒருவன் வந்து உருத்திராக்கம் போட்டு தாடி வைத்து குடும்பி வைத்து பொட்டு வைத்து திருநீறு பூசி சிவ சின்னங்களை அணிந்திருந்தால் அவன் வந்து ஒரு சாமியார் என்று சொல்லித்தான் அடிப்படை மக்கள் நினைப்பார்கள். அந்த அடிப்படை மக்களை போலவே அர்ச்சுனா அவர்களை நினைக்கின்றார். ஏனென்றால் அர்ச்சுனாக்கு வந்து அவ்வளவுக்கான அறிவு இல்லை. அதாவது ஒரு உண்மையான சாமியார் பொய்யான சாமியார் என்று பலரும் அறிய முடியாத சூழலை அறியக்கூடிய அறிவு அர்ஜுனாக்கு இல்லை. கடந்த காலத்தில் சொல்லிவிட்டேன், அறிவை அறிவால் அறியும் அறிவே அறிவு. அது அர்ஜுனாக்கு இல்லை. இருந்திருந்தால் அவர் அதனை அறிந்திருப்பார். அவர் அறியவில்லை. ஆகையினால் அவருக்கு அவ்வறிவு இல்லை. புகையடிக்கும் போது பொந்துகளிலிருந்து ஒவ்வொன்றாக வழிபடுகின்றனர். இன்னும் எதிர்பார்க்கலாம் என்று சிரிக்கிறார். என்னென்றால் தான் புகை அடிக்கிறாராம். புகை அடிக்க ஒவ்வொரு சாமியும் வருகுதாம். இதிலேயே நீங்கள் பாருங்க, இதிலே என்னை தனியே தெரிந்தவர்கள் இருப்பீர்கள், என்னை முகநூலில் தெரிந்தவர்கள் இருப்பீர்கள். நான் எங்கேயாவது நான் ஒரு சாமி, நான் வந்து அப்படி செய்கின்றேன், எனக்கு இவ்வளவு டாலர் தாருங்கள் இல்லாட்டி ஈரோ தாருங்கள், ரூபா தாருங்கள் என்று சொல்லி எங்கேயாவது நான் கேட்டேனா? நீங்களே சிந்தியுங்கள். செய்தனா அல்லது ஏதாவது பணம் வேண்டினா? இதுக்கு சான்று இருந்தால் அந்த சான்றை கொண்டு வந்து போட்டு இவர் வந்து டொலருக்காக பேசுகின்றார் என்று சொல்லி அர்ஜுனா வந்து அதனை கொண்டு வந்து சான்றுடன் காட்டியிருந்தால் அர்ஜுனாவுடைய கருத்து வந்து மெய்யான கருத்து. இதிலே அர்ஜுனா சொன்ன கருத்து முழுக்க முழுக்க பொய், முழுமையான பொய்யை கொண்டு வந்து உண்மை போல் அர்ஜுனா வந்து மக்கள் முன்னிலையில் வைக்கின்றார். இதனை போல்தான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல்தான் அர்ஜுனா எல்லா விடயத்தையும் செய்வார் என்று சொல்லி மக்கள் எண்ண வேண்டும். ஏனென்றால் இல்லாத ஒன்றை இருப்பதை போல் காட்டுகின்றார். இவ்வாறு தான் எல்லாத்தையும் காட்டப் போகின்றாரா என்பதை நீங்கள் கவனமாக பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அத்துடன் அவர் சிரிக்கிறாராம், என்னென்னா புகை அடிச்சோன்னே எல்லாம் வெளியில வருதுன்னு சொல்லி. என்னென்னா அர்ஜுனா, உங்களுக்கு எவரும் புகை அடிக்கவில்லை, ஆனபடியால் உங்களுடைய நாற்றங்கள் வெளியே வரவில்லை. ஆனால் என்று நீங்கள் சிவனுடைய மந்திரத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் பேசினீர்களோ அன்றே சிவன் ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு புகையடிக்க வழிகிட்டு விட்டான் என நான் நினைக்கின்றேன். சிவன் அடித்த புகையின் காரணத்தினால் உங்களுடைய நாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்து சமயம் ஒரு பெண்ணை நிந்திக்குமாக இருந்தால் சிவனையும் நிந்திக்க தயார் இந்த போலி சாமியார்கள் எம்மாத்திரம். அட தம்பி அர்ச்சுனா, நீ நினைக்கிறது இல்லையடா அப்பா இந்த சிவன். அதாவது ஒரு குப்பியில ஒரு பெண்ணினுடைய சலத்தை எடுத்து தெளிக்க சொல்லி சொன்ன இல்லடாப்பா, அந்த சிவன் அல்ல. அதாவது ஜெயராஜ் ஐயா கும்பிடுறதும் அந்த சிவன் இல்லையடாப்பா. நீ ஒருவேளை குப்பியில எடுத்து போட்டு நீ தெளிக்கலாமடாப்பா, உனக்கு வேணுமெண்டா தெளிக்கலாம். நீ என்னத்தை சொல்லி தெளிக்கிறியோ என்னத்தை சிவன் என்று சொல்லி சொல்றான்னு புரிகிறது. உனக்கு சிவனாக தெரிவதுதான் மற்றவருக்கு சிவனாக இருக்கும் என்றல்ல. ஒருவேளை உங்களுக்கு சிவன் தெரியலாம் ஐயா, மற்றவர்களுக்கு நீ நினைப்பதுதான் சிவனாக இருக்கும் என்று சொல்லி நினைத்து விடாதே தம்பி. ஏனென்றால் செக்கென்ன சிவலிங்கம் என்ன என்ற ஒரு வேறுபாடு தெரியாததாகத்தான் தம்பியா நீ இருக்கிறாய். அதோட ஒரு பெண்ணை வந்து இந்து சமயம் நிந்திக்குமாக இருந்தால், இங்கு இந்து என்று சொல்லி வரவில்லை. இந்து என்றால் என்ன, சைவம் என்றால் என்ன என்ற தெளிவும் இருக்காது. ஏனென்றால் அது இருந்திருந்தால் இந்து என்ற ஒரு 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 எழுத்தையும் கொண்டு வந்திருக்க மாட்டாடா தம்பி. இதை கொண்டு வந்துட்டாயாடாப்பா. இதை இந்து சமயம் ஒரு பெண்ணை நிந்திக்குமாக இருந்தால் சரி, உன்னுடைய வழியிலேயே சொல்றானடாப்பா. என்னென்றால் இந்து சமயம் வந்து நிந்திக்குதுன்னு சொல்லி முடிவெடுக்கிறது உன்னுடைய தப்படாப்பா. ஜெயராஜ் ஐயா ஒரு கருத்து கூறுகின்றார். அக்கருத்து பிழையோ சரியோ அது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அக்கருத்து பிழையாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் அவர் கூறிய கருத்து ஒரு சமயத்தினுடைய கருத்தாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நீ முடிவெடுத்தது வந்தடாப்பா. நீ இருக்கிறதாக நினைத்து கொண்டிருக்கிற நிலைக்கு அது போதாது. நான் முதலே சொல்லிவிட்டேன். ஏனென்றால் ஒரு 3ஆம் ஆண்டு பாடசாலை மாணவன் எவ்வாறான ஒரு நிலையிலே இருப்பானோ அந்த நிலைத்தானடாப்பா நீ இருக்கின்றாய். ஒரு குமுகாய வலைத்தளத்தை எப்படி பயன்படுத்துவென்று தெரியாது, பண்பாக எவ்வாறு பேசுவதென்று சொல்லி தெரியாது, ஒரு பக்குவம் இல்லை. எல்லாத்துக்கும் வந்து கண்டதையும் தெரிந்தவன் போல் வந்து இப்படியே வந்து ஒப்படைத்து விட்டால் எல்லோரும் நம்பி விடுவார்கள் என்று சொல்லி நம்புறவர்கள் சிலர் இருக்கலாம். அதாவது மாயை நம்புபவர்கள் சிலர் இருக்கலாம். சிவ வழிபாடு செய்பவர்களிடம் மாயை வந்து விளையாட்டு காட்ட முடியாத அப்போ. அதோட ஜெயராஜையா வந்து ஏதோ கேவலப்படுத்தி விட்டார். எவ்வாறு கேவலப்படுத்தினார் என்று தெரியாது. ஆனால் ஒருவருடைய சிறுநீரை போய் எடுத்துக்கொண்டு வந்து நான் தருகிறேன் என்று சொல்லும் பொழுது குறிப்பிட்ட அந்த பெண் உங்கள் பேச்சு மூலம் பெருமை அடைவார் என்று நினைக்கிறீர்களா? மக்களே, உங்களிடம் கேட்கின்றேன், உங்களுடைய தாயோ அல்லது உங்கள் தங்கையோ உங்கள் அக்காவோ உங்கள் துணைவியோ அல்லது உங்கள் தோழியோ யாரோ ஒருவர் சிறப்பாக இருக்கின்றார், அறிவில் சிறந்தவராக இருக்கின்றார் என்பதனால் அவரை ஒருவர் இகழ்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இகழும் பொழுது நீங்கள் உங்களுடைய துணைவியினுடைய அல்லது உங்கள் தாயினுடைய உங்கள் குழந்தையினுடைய சிறுநீரை நீங்கள் எடுத்து ஒன்றிலே கொண்டு போய் கொடுப்பீர்களா? இதை கொண்டு போய் தெளி, என்னுடைய பிள்ளையின், என்னுடைய துணைவியின், என்னுடைய அம்மாவின் அதை உனக்கு வந்துவிடும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து பாருங்கள். கொஞ்சமாவது கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த அந்த கருத்தின் மூலம் நினைக்காதவற்றை கூட மக்கள் நினைப்பார்கள். எவ்வாறு வந்து கேவலப்படுத்துகின்றார் என்று பாருங்கள். அதுக்குள் தானே கேவலப்படுத்தி விட்டு மற்றவர் கேவலப்படுத்தினால் சிவனை வந்தவர் நிந்திக்க போகின்றாராம். என்னடாப்பா கொஞ்சமாவது ஒரு புரிந்து கொள்வான்னு பார்த்தாடாப்பா நீ இது இல்லை. அப்படி தம்பி அர்ஜுனா, இந்த எல்லோரும் வந்து கருத்து போட்டாங்களாமாடாப்பா உன்னுடைய முகநூலுக்கு. அந்த கருத்து எல்லாத்தையும் காண இல்லையா? ஒன்றும் இல்லை. நினைவிருக்கா? அழிக்கிறியாமடாப்பா.
ஒருத்தனுடைய கருத்தை கூட சொல்றதுக்கு ஒரு விடுதலை கொடுக்காத நீங்கள் எல்லாம் என்னடாப்பா செய்ய போறீங்க? இது அரசியல். உங்களுடைய கருத்தெல்லாம் சரி, அதாவது ஒரு பொய்யை கொண்டு வந்து சொல்லுவீர்கள், அந்த பொய் வந்து உண்மை மாதிரி மக்கள் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். அது உண்மை இல்லை, அது வந்து பொய். ஒரு ஆட்கள் கருத்து சொன்னால் அக்கருத்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் போலி, உங்களுடைய போலி கருத்து உண்மையை போல் இருக்க வேணும், உங்களைப் போல். ஏனென்றால் நீங்களும் ஒரு போலியாகத்தான் இருப்பீர்கள். உன்னை போல் மற்றவரை நினைக்காதடாப்பா. நீ ஒருவேளை போலியா இருந்து நீ வந்து வேடம் போட்டு நடிக்கலாம், உனக்கு அவ்வாறு ஒரு தேவை இருக்கலாம். எனக்கு அவ்வாறான ஒரு தேவை இல்லைடாப்பா. அடே தம்பியா, உன்னுடைய கருத்தை இந்த பொய்ச்சிவன் அடியார்கள் சிலர் பார்த்துட்டும் பார்க்காமல் இருக்கலாம், மெய்ச்சிவன் அடியார்கள் விடமாட்டார்களடா தம்பி. ஒருதனை பற்றி அறியாம தெரியாம ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்காத. அது நானாக இருந்தாலும் சரி, பிறராக இருந்தாலும் சரி, நீ பொய் குற்றச்சாட்டு வைத்ததாக இருந்தால் அது உனக்கே திரும்பி விடுமடாப்பா. கவனமாக இருந்து கொள்ளு. ஒரு பொது இடத்துல வந்திருக்கின்றாய், நல்லதை செய்யணும், உன்னை வாழ்த்துறன், நல்லாயிரு, மகிழ்வாயிரு. ஆனால் நல்லதை செய்து நல்லாயிரு. என்னுடைய கருத்தை மட்டும் சொல்லுகின்றேன். கருத்தை புரிந்து கொள்வதற்கான அறிவிருந்தால் புரிந்து தெளிந்து கொள். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் ஓம் நமச்சிவாய. நன்றி. நமச்சிவாய வாழ்க.